தெரியாது. அலைபாயுதே கண்ணாய் மனமலை. ரெட் ரோஸ்ன்னு சொல்றீங்க, என் ஆளுன்னு சொல்றீங்க, அவருக்கு பேர் இல்லையா? ஏன் கண்மணி பேர் இல்லையா? பேர் இருந்தா பேர் சொல்லி பேசுங்க. எதுக்கும் படுறீங்க? கண்டயத்தும் பேசட்டும். எதுக்கு கோபப்படுறீங்க? கண்டனயத்து ஏப்பா ஏப்பா உனக்கு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஸ்பெல்லிங் விட்டு அடிப்பா, ஸ்பேஸ் விட்டு அடிப்பா, இப்படி எப்படிப்பா படிப்பேன்? அடடே நம்ம நந்து, அடடே நம்ம சங்கர் அண்ணா வாங்க. லைக் டன், நன்றி அண்ணா. சாப்பிட்டாச்சா? நைட் என்ன டின்னரு? வாங்க சங்கர் குமார் அண்ணா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என் கண்மணி, நான் சென்னை பல்லாவரம், இரட்டை பிள்ளையார் கூரடி ஈஸ்வரன் நகர் வருவேன். உங்கள் அட்ரஸ் எனக்கு தெரியாது, உங்களுக்கு முன்னால் வருவேன். ஹாய் கண்மணி, 2 ரோஸு அக்கா. 7வது விருப்ப பதிவு பண்ணிட்டேன். Okay okay. Hi good night friends. Virudhunagar கண்ணா அவர்களே வாருங்கள். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் வீட்டில்? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்கேருந்து வரீங்க? தோசை சாப்பிட்டோம். அப்படியா? தோசைக்கு தொற்றுக்க அவன் பேரு வந்து யுவராஜ் அக்கா. ஓகே. ஏன் நம்பர்லாம் ஷேர் பண்ணிக்கலையா? அவர் உங்க ஆளுன்றீங்க, நம்பர் ஷேர் பண்ணிக்கலையா? த்ரீ தோஷ் ஹாய். சாப்பாடு தோசை, சாப்பாடு தோசை ரெண்டுமே சாப்பிட்டீங்களா? அடடா, அடிச்சு தூள் பண்ணுங்க. ம்ஹும். மனமலை பாயுதே. புதினா சட்டினி, நல்ல சட்டினி. ஜெயா சிஸ்டர், நீங்க யாருன்னு தெரியாது. வணக்கம் உடன்பிறப்பே, சாப்பிட்டீங்களா? ஓகே பாய், கொஞ்சம் வேலை இருக்கு. ஓகே ராஜா அண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாய்ண்ணா, வேலை பாருங்க. இலங்கை தமிழ் புரியவில்லையா உங்களுக்கு? யாருக்கு? எனக்கா? எனக்கா?
என் மனமாலை பாயுதே. லைக் 10. ஓகே ராஜாண்ணா, வேலை இருந்தா வேலை பாருங்கண்ணா. பொங்கலுக்கு முன்னால் வருவேன். எதுக்கு கோபப்படுறீங்க? கண்டனி எதுவா இருந்தாலும் சொல்லிட்டு போகட்டும். கண்மணி எதுவா இருந்தாலும் சொல்லிட்டு போகட்டும். எது வேண்டாலும் சொல்லிட்டு போகட்டும். பூ பூ புதினா சட்னி இல்ல, புதினா சட்னி. வார்த்தை டக்குன்னு ஸ்டக் ஆயிடுச்சு. I am very so sorry. கண்மணி எது வேணா சொல்லிட்டு போகட்டும்ன்றதுக்கு இது வந்து, அதாவது எப்படி சொல்றது, இது லைவ். ஓகே, எல்லாம் என்ன பேசுறதுனாலும் கேட்கணும்னு இல்லை. எனக்கு தெரியும், எனக்கு ஒரு சில டீட்டெயில்ஸு தகவல்லாம் எனக்கு தெரியணும். யார் வேணா வந்து ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு போங்கப்பான்னா நான் என் லைவ்ல சொல்ல மாட்டேன். என் கதையை சொன்னா பெரிய லிஸ்டே போகும் அக்கா. சொல்லுங்க. உங்களுக்கு தமிழ் வரல, எனக்கு தமிழ் வரலையா? இல்ல உனக்கு தமிழ் இங்கிலீஷ் சூப்பரா வருதா? வாங்க சரியான வாளு, சாப்பிட்டீங்களா? யாரு சரியான வாளு? எங்க இருக்காங்க? எனக்கு காட்டலையே எந்த மெசேஜும். அந்த வாளு எங்கேயாவது போய் வாளு சேட்டை பண்ணுச்சா? ஏன் எனக்கு மட்டும் மெசேஜ் காட்டல? என் மனம் அலை பாயுதே மோகனமே. கண்மணி நான் கேட்கிறேன் சொல்லுமா.